Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi. Sevvai Peayrchi இந்த முறை ஒரு நல்ல இம்பாக்டை ஏற்படுத்த போது ஆல்மோஸ்ட் நிறைய ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். Sevvai Peayrchi எப்ப நடக்குது அப்படின்னா டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியாகி அமர்றாரு. ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் அங்க இருப்பார். அப்ராக்சிமேட்லி நாற்பது நாள் நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது கூடவே வந்து பாருங்க, புதன் பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாயோட வந்து இணையறாரு தனுசு வீட்டுல. இணைஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆஹ் செவ்வாயோடவே டிராவல் பண்ணுவாரு. இந்த செவ்வாயும் புதனும் கன்ஜங்ஷன் இது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு நாட்கள் இருப்பாங்க. ஆக இந்த பதினெட்டு நாட்களுக்கு மட்டும் என்ன விதமான பலன்கள், அதே மாதிரி செவ்வாய் மட்டும் தனிச்சு அந்த நாட்களுக்கு என்ன விதமான பலன்கள் அப்படின்றது ரெண்டு பகுதியா நாங்க சொல்ல போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் வருது பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த Sevvai Peayrchi தனுசு வீட்டுல அமர்ந்திருக்கவர் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, இந்த தனுசு வீடு வந்து பாருங்க உங்களுக்கு மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, இளைய சகோதர தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்துல செவ்வாய். எனக்கு பயங்கரமான தைரியம் இருக்குப்பா. நாலு பேர் அங்க ஏதாவது சண்டை போட்டிருக்காங்க, என் என் கண்ணுல நான் பாக்குறேன். ஆஹ் ஒருத்தன் வந்து பாருங்க உன் ஒய்ஃப வந்து செம்ம அடி அடிக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு அடிக்கிறான். நான் போய் நாலு சாத்து சாத்துறேன். அந்த அளவுக்கு எனக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படின்ற மாதிரி நான் ஒதுங்கி போற மாதிரி இல்லை. எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருது. அநியாயத்தை பார்த்தா எனக்கு அப்படியே ஆஹ் கோவம் வந்து பொங்கி எழுது. இந்த மாதிரிலாம் தோணும், புரியுதுங்களா? இதெல்லாம் நல்லதா அப்படின்னா இது வந்து நம்ம யோசிக்கணும். நமக்கு ஒருத்தவங்களோட லைஃப்ல தலையிடுறோம் அப்படின்னும் போது நியாயமான விஷயமா இருந்தா கூட இந்த காலகட்டத்துல நம்ம தலையிடுறதை விட ஒரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். தேவையில்லாம டைரக்டா நம்ம தலையிட்டு யாரோட பகையும் நம்மளுக்கு வேண்டாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப என்னோட தைரியம் வேற லெவல்ல இருக்கும். என் தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க தப்பு செய்யறாங்க, என்னால தாங்க முடியல, பெருசா சண்டை போடுறேன், என் கை நீளுது, வாய் நீளுது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு பெரிய லெவல்ல பிடிக்குது அப்படின்னா நல்லா பேசுங்க. பிடிக்கலையே அமைதியா அந்த இடத்த விட்டு வந்துருங்க. பெரிய லெவல்ல சண்டை, வாக்குவாதம், கோபம், டென்ஷன், இரிட்டேஷன் இது எதுவுமே வேண்டாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவா செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா களத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எந்த அளவுக்கு கோபம் வரும்னா வாயில வன்மத்தை கக்குவீங்க, நெருப்ப கக்குவீங்க. குடும்பத்துல சில பல குழப்பங்கள், நிம்மதி இல்லாத தனம் இதெல்லாம் வரும். ஆனா குடும்பத்துல நல்ல தனப்பிராப்தி, வசதி, எனக்கு காசு செலவாயிட்டே இருக்குங்க, இருந்தாலும் பரவாயில்ல வருமானம் வந்துட்டே இருக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு. ஆனா ஃபேமிலியில ஒரு பெருசா ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்காது. ஓகேங்களா? காலையில ஒரு பிரச்சனை, சாயங்காலம் ஒரு பிரச்சனை, கடைசி ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு மனஸ்தாபம், ஒரு மனசஞ்சலம், மனமுட்டம் அப்படின்ற மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸோட ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட ஓடிட்டு இருக்கிறது குழந்தைங்க, மாமனார் மாமியார் உறவுகளோட மட்டும் இல்லைங்க. இது ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா, தனிச்ச ஃபேமிலியா இருந்தா குழந்தைங்க மனைவியோடவும் இருக்கும், கணவரோடவும் இருக்கும். அப்ப இந்த கணவரோட மனைவியோட கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க மனைவியோட ஒரு விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், மனசு வந்து லயிச்சு சந்தோஷமா இல்லாத ஒரு சூழ்நிலை, அடமண்டா ஆர்கியூ பண்றது, கோபதாபங்களுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் வரும். சோ இதெல்லாம் பெருசா வந்து யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அமைதியா இருக்கீங்கன்னா பிரச்சனையே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பின்னாடி புதன் வந்து இணையிறாரு. புதன் வந்து இணையிறாரு அப்படின்னு போது புதனை பத்தி சொல்லணும். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். புரியுதுங்களா? அப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த காலகட்டம் படிக்கிற பிள்ளைங்கள ஒரு நல்ல பேசக்கூடிய திறமை, நல்ல எழுதக்கூடிய திறமை, ஒரு சிறந்த பேச்சாளரா எழுத்தாளரா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்ல டிராவல் போவீங்க, நல்ல டிராவல் போறது, ஊர் சுத்துறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்ல விஷயம்தான். ஆஹ் ஒரு ஆஹ் சாதாரண வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சனா இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவா யோசிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது வரும். புரியுதுங்களா? என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா சகோதர சகோதரிகள் கிட்ட விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை அப்படின்றது வச்சுக்கோங்க. இது இந்த மூணாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா டிராவலை குறிக்கும், தம்பி தங்கச்சி குறிக்கும், என்னோட பேச்சு எழுத்து இதெல்லாம் சிறந்து விளங்குவீங்க. புதன் இருக்கிறதுனால டிராவல் பண்ணுவீங்க. தம்பி தங்கச்சி கூட செவ்வாயும் இணைஞ்சிருக்குன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரச்சனை வேண்டாம். அது மட்டும் இல்லாம நம்ம நெய்பர்ஸோடவும் நம்மளுக்கு ஒரு பெருசா காம்ப்ளிகேஷன், மனமுட்டம், விரோதம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கான்சியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, இந்த செவ்வாய் புதன் இணைவு தனுசுல அதுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா எங்க சுய ஜாதகத்திலயும் நாங்க இந்த இணைவு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணம் இருக்கும். கல்யாணம், ரெண்டாவது திருமணம், ஹிடன் ரிலேஷன்ஷிப், குழந்தை பாக்கியம், சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட நாங்க கன்சல்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.